Hi guys, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா பிரோங்கியா அப்படின்னு ஒரு ஊரில் தான் இருக்கிறோம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்மால் வில்லேஜ் தான். நம்ம வந்து இந்த ஊரில் இருந்து இன்றைக்கி பக்கத்தில் ஒட்ரோஹங்கா அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு நம்ம போக போகிறோம். வீட்டிலேருந்து கிளம்பி வந்தாச்சு. என்ன வர வழியில் வெயில் அடித்து கொளுத்திருச்சு பாருங்கள். அப்படியே இங்கே வரதுக்குள்ளே வேர்த்து எல்லாம் இதாகிடுச்சு. அப்படியே வந்துட்டோங்க. வந்து ஒரு இடத்துல செட்டில் ஆகிக்கிறோம். கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு இங்கேருந்து நம்ம வந்து நம்ம வீடியோவை இன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ இந்த பிரோங்கியாங்கிற ஊர், இந்த ஊரில் இருந்து நம்ம ஒட்ரோஹங்கா அப்படிங்கிற ஊருக்கு நம்ம போகிறோம்ல. இது வந்து பார்த்திங்கன்னா அனதர் ஒரு பியூட்டிஃபுல் ஒரு கண்ட்ரி சைடு ரைடு தான் இது. நிறைய காருங்களாக போயிட்டுருக்கு. அதனால தான் கொஞ்சம் பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன். நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் இன்றைக்கி, இந்த பியூட்டிஃபுல்லான இந்த கண்ட்ரி சைடு ரோடை வந்து ஃபுல் சீனரியும் என்ஜாய் பண்ணிவிட்டு ஒரு அழகான ஒரு ரைடு நம்ம பண்ண போகிறோம். சரிங்களா? வாங்க நம்ம போகலாம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் உட்காந்துட்டு போகலாமா? வெயில் அடிக்குது. இல்லை கிளம்பிடலாம். Okay, let's go.
இந்த ஊர் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஊருங்க. இந்த ஊர் நிறைய பேருக்கு இந்த ஊர் பிடிக்கும். ரொம்ப ஒரு அமைதியான ஒரு அழகான ஒரு ஊர். இந்த படத்துலலாம் காட்டுவாங்கள்ல, அந்த மாதிரி நிறைய ஈவெண்ட்ஸ் இதெல்லாம் நடக்கும். இங்கே பாருங்கள் கார்ஸ் பாருங்கள், இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள் எவ்வளோ இந்த பழைய கார்ஸ் பாருங்கள் எவ்வளோ நிற்கிது பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், ஐ ஐ இங்கே பாருங்கள். ஆனால் இந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா குவைட் எக்ஸ்பென்சிவ். வீடு இதெல்லாம் வந்து இந்த ஊர் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் இது. ஏன்னா இது ஒரு அழகான ஊருங்கிறதுனால. ஓகே, இந்த இருக்குது லெஃப்டில் போனால் Otorohanga. Yes, let's go.
அவ்வளோதான் ஊர். இந்த ஊர் முடிஞ்சிச்சு. ஊரை விட்டு வெளியே வந்துட்டு பாருங்க, அவ்வளோதான் ஊர். இந்த ஊரில் நியூசிலாண்டில் பார்த்திங்கன்னா இது மாதிரி வில்லேஜஸ்லாம் பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும். ஸ்மால் கம்யூனிட்டி, எல்லாருக்குமே எல்லாருமே மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும். ஒரு சின்ன கஃபே இருக்கும். இந்த படத்தெல்லாம் அப்படி கட்டுவாங்க, அது மாதிரி அழகாக இருக்கும். ஐயோ வெயில் அடிக்குது. ஆனால் நம்ம வண்டியில் போகிறதுனால ஒன்றும் தெரில. இருந்தாலும் இந்த ஜாக்கெட் போட்டு வந்துருக்கக்கூடாது, சம்மர் ஜாக்கெட் போட்டு வந்துருக்கணும். ஜாக்கெட்டை கழட்டினா உள்ளெல்லாம் கையெல்லாம் ஈரமாக இருக்கும். இந்த நியூசிலாண்டில் ஒன் ஆஃப் the beauty என்ன தெரியுமா? இந்த லேண்ட்ஸ்கேப் அண்ட் இந்த கலர் பாருங்க, பசுமை அப்படியே பச்சை பச்சையாக இருக்கும். அதுதான் அது ஒன் ஆஃப் the beauty. பார்க்குறதுக்கே கண்ணுக்கு நல்ல குளுமையாக இருக்கும். சரிங்களா? அங்கே ஒரு மலை தெரியுதா? அதுதான் வந்து இந்த இது, அது ஒன் ஆஃப் the volcano. அது என்னது, ஐயோ பேர் மறந்து போச்சா. நம்ம அவசரத்துக்கு பேர் வர மாட்டேங்குப்பா. அங்கே நான் போயிருக்கேன். ஆமாம், அது மேலே வந்து ட்ரெக்கிங் போகலாம், நடக்கணும். மேலே வரைக்கும் போயிருக்கேன், உச்சி வரைக்கும். சூப்பராக இருக்கும். பேர் ஞாபகத்துக்கு வரும்போது நான் சொல்கிறேன், இப்போ வரல எனக்கு. அது வந்து மவுண்ட் கக்கிபுக்கு. எஸ், கக்கிபுக்கு. அதில் தான் மேலே வரைக்கும் போயிருக்கேன் நான். பசுமையோ பசுமை. வா, இங்கே ஒரு சைன் போர்டு இருக்கு. என்னது இது? ரைட்டில் போனால் காப்பியா, ஸ்ட்ரைட்டாக போனால் ஒட்ரோஹாங்கா. எஸ், அப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக போகணும். இந்த பெண்டு பயங்கரமாக இருக்குதே, கேர்ஃபுல்லாக போவோம். இந்த ரோடே சூப்பராக இருக்குது. பைக் ரைட் பண்ணுறதுக்கு ஃபேன்டாஸ்டிக்காக இருக்குது. இந்த கார் ஒன்று பின்னாடி வருது, அதை விட்டுறணும் முன்னாடி போட்டோம் பார்ப்போம்.
போங்க போங்க, வேகமாக போகிறவங்களாம் போங்க. நான் நல்லா ஜாலியாக ஸ்லோவாக பேசிக்கிட்டே வருவேன். இந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டு நல்லா அழகாக பியூட்டிஃபுல்லாக நான் இந்த இடத்த, இந்த ரோட்டை நல்லா என்ஜாய் பண்ணி நான் ரைட் பண்ணிகிட்டே வருவேன் ஸ்லோவாக. யாராச்சும் வேகமாக போகணுன்னா என்னை தாண்டி போகட்டும். அப்படியே ஒரு மலை மேலே ஏறுது வண்டி. அப்படியே பின்னாடி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அப்படியே ஒரு பசுமையான ஒரு பள்ளத்தாக்கு. இங்கே ஒரு கஃபே இருக்குது பாருங்களேன். ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு இடத்துல ஒரு கஃபே வச்சுருக்காங்க. ஆனால் இங்கே இதை மாதிரி அவுட்டர் ஏரியா இது மாதிரி இப்போ ரூரல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு குட்டி குட்டியாக ஒரு கஃபே மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு பிஸ்னஸ் மாதிரி அங்கேயே வீடு வச்சுக்கிட்டு அது மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஸோ இது மாதிரி மக்கள் வந்து இந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணுறவங்க, இப்போது டூரிஸ்ட்லாம் வர்றாங்க அப்படின்னா அவங்களாம் வந்து டக்குன்னு அங்கே நிப்பாட்டிட்டு அந்த கஃபேல போய் ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு குடிச்சிட்டு அந்த அன்றைக்கி அப்படி போவாங்க. செம ஜாலியாக இருக்குங்க அந்த ரோட்டில் வண்டியில் போகிறதுக்கு. It's one of my best ride, best road for bike riding நான் சொல்லுவேன் நியூசிலாந்தில். இது வரைக்கும் நான் பண்ணதில்லை. இன்னும் நிறைய இடங்கள்லாம் இருக்குது. சவுத் ஐலாண்ட்லாம் போனால் இன்னும் நிறைய இருக்குது. நான் போன வரைக்கும் சொல்கிறேன். ஓகே, இப்போ நம்ம வந்து ஒட்ரோஹங்கா ஊர் உள்ளே வந்துட்டோம். ஃபஸ்ட்டு நம்ம அந்த டவுன் உள்ளே போயிட்டு அப்படியே வெளியே வரலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது ஒரு சின்ன ஊர் தான் இது. அவ்வளோதான், டவுன் சென்டர் முடிஞ்சிருச்சு ஒட்ரோஹங்காவில். இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ஊரில் வந்து ஒரு ஹிஸ்டாரிக் ஒரு ட்ரீ ஒன்று இருக்குது, ஒரு மரம், 300 years old tree. அப்புறம் வந்து அங்கே வந்து ஒரு ஜெயிண்ட் புக்கிகோ அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. அங்கே போய் பார்க்கலாம், ஓகேவா? அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் இந்த ஊரோட இன்ஃபர்மேஷன் என்னன்ட்டு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த ரோட்டில் தான் எங்கேயோ இருக்குது. அங்கே இருக்குது, இந்த இருக்குது, ஓகேவா? ஆனால் இது வந்து ஜெயின் புக்கிகோ. நம்ம இங்கே அங்கே ஃபஸ்ட்டு அந்த மரத்துக்கு போயிட்டு வரலாம். ஒரு ஹிஸ்டாரிக் ட்ரீ ஒன்று சொன்னால அது வந்து அங்கே இருக்குது.
இருக்கு பாருங்க, இதான். அங்கே போகலாமா? இந்த போட்டுருக்கு பாருங்கள், ஹிஸ்டாரிக் ட்ரீ. இது ஹுய்பூத்தியா அப்படின்னு ஏதோ ஒன்று போட்டிருக்கு. உங்களுக்கு எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணுன்னு கூட தெரில. It's a Maori word. இந்த இடத்துல இந்த மரம் தான், எதுவுமே இல்லை. இங்கே நிப்பாட்டிக்கலாம்.
இங்கே வந்து வண்டியை நிப்பாட்டியாச்சு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த மரம் ஹிஸ்டாரிக் ட்ரீ மாதிரி தெரில. இங்கே ஒரு பாத்வே ஒன்று போகுது, வாங்க இதில் நடந்து போய் பார்க்கலாம். ஏன்னா நான் ஆன்லைனில் பார்க்கும்போது போர்டெலாம் வச்சுருந்தாங்க, அந்த ட்ரீயை பற்றி என்னெல்லாமோ எழுதியிருந்துச்சு. அது மாதிரி இங்கே இந்த போர்டு எதுவும் இல்லை. ஸோ அதுவாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். இதில் போய் அப்படியே நடந்து போய் பார்க்கலாம், அங்கே ஏதாச்சும் இருக்குதாங்க. Hello.
Hey guys.
Yeah, good. Is this the historic tree?
Pardon me?
The historic tree, 300 years old tree. The sign says the historic tree.
Yeah.
Is this the tree or is this somewhere?
That's the one.
That's the one, right? Okay, yeah. Thank you. ஆனால் நான் ஆன்லைனில் பார்க்கும்போது ஒரு சைன் போர்டெலாம் வச்சுருந்தாங்க, இந்த ட்ரீயை பற்றின ஒரு ஹிஸ்ட்ரி இதெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் எதுவுமே இல்லையே இங்கே. இதுதான் அந்த மரம், 300 years old tree, இந்த ட்ரீ. சரி, இப்போ நம்ம வந்து அடுத்து அந்த ஜெயிண்ட் புக்கிகோ அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது இங்கே தான் இருக்குது. இதெல்லாம் இந்த இப்படி நடந்து போனால் அதில் இருக்குது இந்த சைடில். ஆனால் நம்ம வண்டி இங்கே விட்டு போக முடியாது, வண்டியில் போய் அந்த சைடு பார்க் பண்ணிவிட்டு அங்கே போய் பார்க்கலாம். சரிங்களா?
பாருங்க, இதில் என்ன போட்டிருக்கு பாருங்க, ஹிஸ்டாரிக் ட்ரீ அப்படின்னு போட்டிருக்கா, ஹுய்பூத்தியா அப்படின்னு போட்டிருக்கு. அது கரெக்டான ப்ரொனன்சியேஷனாக என்னன்னு தெரியல நம்மளுக்கு. ஓகே, போகலாம் இப்போ. அந்த இருக்கா ஜெயிண்ட் புக்கி. என்ன ஒரு இது மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க, அவ்வளோதான். ஒரு லேக் இருக்குது, சின்ன லேக். சரி, இது உள்ளே போய் பார்க்கலாமா?
அப்படியே நடந்து போய் பார்க்கலாம். வழக்கம் போல் நிறைய வாத்துங்க போயிட்டுருக்கு இங்கே. பாருங்க, சரி, இங்கே உட்காரதுக்கு இடம் இருக்குது. இந்த இருக்கு பாருங்க. வா, இங்கேருந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஹெல்மெட்டெல்லாம் இங்கே வச்சுட்டு அப்பா பின்னாடி இருக்கா? சரி, பார்த்தீங்களா பின்னாடி? That is one giant pukeko. பார்த்தீங்களா எங்கே எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. நம்ம அது கரெக்டாக அந்த கால் கிட்ட இருக்கிறோம். கீழே இங்கே இருக்குது. சூப்பராக கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அழகாக இருக்குது. வா. அப்புறம் இந்த லேக்கில் வேறு என்ன இருக்குது? நிறைய வாத்துங்க இருக்குது. அப்புறம் வழக்கம் போல் இது ஒரு சின்ன ஒரு லேக் மாதிரி இருக்குது. அவ்வளோதான், அவ்வளோதான் அந்த இடம். It's good. ஏ அது முட்டை பொரிச்சிருக்கு, குஞ்சு இருக்குது உள்ள, குட்டி குட்டியாக இருக்குது நிறையா. அதோட நெஸ்ட் அங்கே இருக்குது. ஆ புக்கிக்கோ நிறைய குஞ்சு இருக்குது அது உள்ள. அதுக்கு ஃபுட் எடுத்துகிட்டு வந்து ஊட்டி கொடுத்து பாருங்க. ஐயோ உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியலையே. ஐ ஐ ஐ தண்ணியில் போகுது பாருங்க, அதான் புக்கிக்கோ. சூப்பராக நம்ம வந்து இவ்வளோ நேரம் உட்காந்து அந்த புக்கிக்கோ பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்துருந்தோம். உட்காந்துட்டு இந்த லேக் அப்படியே சுற்றி ஒரு வாக் வந்தாச்சு. இந்த வேற என்ன, அவ்வளோதான். இன்றைக்கி வந்து நம்ம இப்போது இந்த வீடியோவை எண்ட் பண்ண வேண்டிய தருணம் வந்து விட்டது. நம்ம இந்த வீடியோவை இங்கேயே எண்ட் பண்ணிடலாம். அழகான இந்த வாக் பேர் பாருங்க. இந்த மரங்களுக்கு நடுவில் வச்சு இந்த வீடியோவை நம்ம எண்ட் பண்ணிடுவோம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லணும். என்ன அப்படின்னா, இந்த ஊருக்கு வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. இந்த ஒட்ரோஹங்கா ஊர் இருக்குல்ல, அதுக்கு என்ன தெரியுமா? Edmund Hillary, sir Edmund Hillary. அவர் யார் தெரியுமா? எட்மண்ட் ஹிலாரி அவர் தான் வந்து மவுண்ட் எவரெஸ்ட்டை ஃபஸ்ட்டு கிளைம் பண்ணவர், மேலே டாப்புக்கு போனவர். The first person to reach Mount Everest. அவர் வந்து இந்த ஊரில் இருந்தால் வந்தார். இந்த ஒட்ரோஹங்காங்கிற இந்த ஊரில் இருந்தால் அவர் வந்திருந்தார். ஸோ இந்த ஊரோட ஸ்பெஷாலிட்டி அதான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரூபா நோட்டில், டாலர் நோட்டில் அவரோட ஃபேஸ் எல்லாம் இருக்கும். ஆமாம். அப்புறம் அவரோட நேமில் வந்து இங்கே நிறைய லைப்ரரிஸு, அப்புறம் இன்னும் நிறைய இடங்கள்லாம் இருக்குதுங்க. சர் எட்மண்ட் ஹிலாரி அவர் இந்த ஊரில் தான் பிறந்தார். அதுதான் இந்த ஊரோட ஸ்பெஷாலிட்டி. அப்புறம் வேறு என்ன, அவ்வளோதான். நம்ம வண்டிக்கிட்ட வந்துட்டோம். Okay, let's end the video.
இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். எனக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க, சரிங்களா? தயவு செய்து. அப்புறம் என்னோடய வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் இன்னொரு இடத்துல சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.